கண்மணி பவித்ரா லவ்வருக்கு கால் பண்ணி, என்கிட்ட பத்து லட்ச ரூபா பணம்னா இல்லை, கொஞ்சம் நகை இருக்கு, அதை நான் உங்ககிட்ட தரேன், நீ பணமாக மாற்றிக்கோ, அப்புறம் இங்கே வந்து நீ வாங்க வேண்டாம், இங்கே வந்தால் யாராவது பார்த்துருவாங்க, சந்தேகப்படுவாங்க, பிறகு நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, அங்கே நானே வந்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. உடனே பவித்ராவோட லவ்வரும் ஒரு இடத்த சொல்கிறாங்க. கண்மணி அந்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே கண்மணி போகிறது, அவங்ககிட்ட பேசுகிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டேவும் அன்போட அண்ணியும் அக்காவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இங்கே கண்மணி அந்த நகையெல்லாம் பவித்ராவோட லவ்வர் கிட்ட கொடுக்குறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் சரியான நேரத்தில் வந்து கொடுத்துட்டீங்க, நான் நாளைக்கு பவித்ராவோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவோட லவ்வர் சொல்கிறாங்க. இங்கே பாரு, எந்த பிரச்சனையும் பண்ண அப்புறம் நான் போலீஸில் தான் மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அந்த இடத்த விட்டு கிளம்பி வர்றாங்க. அன்போட அக்காவும் அண்ணியும் அந்த வீடியோஸ் எல்லாம் பாட்டி கிட்ட காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, இவ வேற ஒருத்தனை காதலிச்சிருக்கா, அவனை ஏமாத்திட்டு நம்ம அன்புவ பெரிய கோடீஸ்வர மாப்பிள்ளன்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கா பாட்டி, எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்திருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே போட்டு காமிக்கிறாங்க. உடனே பாட்டி கண்மணி எப்படி சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே அன்பு கண்மணி எல்லாரும் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவ்வளவு கேவலமானவளா நீ, ஏற்கனவே ஒருத்தனை ஏமாத்திட்டு இப்போ என் பேரனை சொத்துக்காக கல்யாணம் பண்ணியிருக்கியா, முதல்ல இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, வெளியில போடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே என்னாச்சு பாட்டி, நீங்கள் ஏன் கண்மணி எப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. உடனே இந்த வீடியோ பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாத்துக்கு முன்னாடி போட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பவித்ரா இவனா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கண்மணி பவித்ரா கிட்ட நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா கிட்ட சொல்கிறாங்க. உடனேவும் அன்பு இருந்துட்டு இல்லை இல்லை கண்மணி இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்மணி மேலே எந்த தப்பும் இருக்காது பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனேவும் அதுக்கான ஆதாரம்னா என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பவித்ரா லவ்வரையும் அந்த இடத்துக்கு வர சொல்கிறாங்க. வந்ததும் அவனும் வந்து நான் கண்மணியை விரும்பினேன், அவள் சொத்துக்காக என்னை கைவிட்டுட்டு இந்த கோடீஸ்வர மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதுக்காக தான் என் கூட சேர்ந்து வாழ சொல்லி கூப்பிட்டா நான் உனக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கண்மணி மேலே பழிய தூக்கி போட்டுடுறாங்க. இதனால கண்மணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அன்பு அவனை போட்டு அடிக்கிறாங்க. கண்மணி மேலே வீணா பழிய சுமத்துறான் பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதான் குற்றம் சுமத்துனவளே அமைதியா இருக்கிறா, நீ என்னடா துள்ளுற, அவன் மேலே தப்பு இருக்க போய் தானே அமைதியா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துட்டு கண்மணி எதுக்காக இப்படி அமைதியா இருக்கிற, உன் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும், ஏன் சொல்ல மாட்டேங்க பாட்டி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணி கிட்ட கேட்குறாங்க. கண்மணி அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அவளை முதல்ல வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இங்க கண்மணி வெளியில போயிடுறாங்க வீட்டை விட்டு. அன்பு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இங்க பவித்ரா குற்ற உணர்ச்சியோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.